Hello viewers, today is Saturday, June 14th, 2025. இன்னைக்கு நம்ம கிரிக்கெட் பற்றி பேச போகிறோம். நம்மளோட எஸ்.என். சுகுமார் அவர்கள் வந்திருக்காரு எப்போதும் போல். இன்னைக்கு நம்ம வந்து WTC final South Africa vs Australia match இப்போ தான் முடிஞ்சிருக்கு. South Africa ஒரு மாபெரும் வெற்றி கண்டிருக்காங்க. 5 விக்கெட்டில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ முதலாவதாக நம்ம சவுத் ஆப்பிரிக்கன் அணியை நம்ம பாராட்டுறோம். இது ஒரு மிகப்பெரிய வெற்றி, வரலாற்று மிக்க வெற்றின்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் அவங்க ஐசிசி ட்ரோஃபி வின் பண்ணதே கிடையாது. ஸோ அதனால் அவங்கள <clears throat> வாழ்த்துக்கிறோம். மிஸ்டர் எஸ்.என். சுகுமார், முதலாவதாக நீங்கள் Australia versus South Africa WTC final Lord's பார்த்துருப்பீங்க. உங்களோட முதலாவது கருத்தாக இந்த மேட்சை பார்த்து உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? ரெண்டு டீமும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க, அதை பற்றி சொல்லுங்கள் முதல்ல.
முதல் வேலையில South Africa கிரிக்கெட் டீமுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அவங்க 27 வருடத்துக்கு பின்னால வந்து ஒரு ஐசிசி டிராஃபியை வின் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிஷன்ஸ் பார்க்கும்போது பவுமா முதல் நாள் வந்து கொஞ்சம் மேகம் சூழ்ந்த காரணத்தினால அவர் வந்து டாஸ் வின் பண்ணி போலிங் போட்டாரு. போலிங் போடும்போது என்ன நினைச்சாரு, போலிங் போட்டு டாஸ் வின் பண்ணி ஆஸ்திரேலியா பேட் பண்ண வச்சுட்டாரு. அவங்க போலர்ஸ் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும். கரெக்டாக அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. முதல் செஷன்ல 27 ஓவர் போட்டு 67 ரன் தான் கொடுத்தாங்க. 4 விக்கெட் எடுத்துட்டாங்க, including the dangerous Travis Head. Travis Head வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் இப்பதான் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க ட்ரெவாஸ் ஹெட்டுக்கு எப்படி போடணும்ன்றது. நம்ம இந்தியன்ஸ் நிறைய பேர் நிறைய வாட்டி அவங்களுக்கு நிறைய ரன்ஸ் கொடுத்துட்டோம், நிறைய வித் கொடுத்து நிறைய ரன்ஸ் கொடுத்துட்டோம். இப்போ அவங்க அவர் வித்தை கொடுக்கறது இல்லை, கரெக்டா அவரோட பாடி லைன்லேயே போடுறாங்க. அவருக்கு கஷ்டப்படுறாரு, அதுக்கு அவர் வேற ஏதாவது பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில செகண்ட் செஷன் கொஞ்சம் நல்லா இருந்தது. பேட்டிங் கொஞ்சம் தூரமா இருந்தது. இங்கிலாந்துல பாத்தீங்கன்னா இப்போ வியூவர்ஸ்க்கு சொல்ல வர்றது என்னன்னா, பந்து வந்து ஏர்லயும் மூவ் ஆகும், பந்து பிச்சாலும் சீம்ல பிச்சாலும் சீம் மூவ்மெண்ட்டும் இருக்கும். ரெண்டுமே தொடர்ந்து இருக்கிறதுனால பேட்டர்ஸ்க்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஸ்கோர் பண்றது, சர்வை பண்றதே சில நேரத்தில் கடினமா இருக்கும், சில நேரத்தில் ஸ்கோர் பண்றது ரொம்ப கடினமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில பார்க்கும்போது ஆஸ்திரேலியன் South Africa போலர்ஸ் ரொம்ப நல்லா போட்டாங்க தொடர்ந்து. அதுக்கு வந்து 2-3 செஷனும் தொடர்ந்து போட்டதுனால ஆஸ்திரேலியா 212 தான் முதல் இன்னிங்ஸ்ல அடிச்சாங்க. ஆனால் கடைசி ஒரு 1.5 மணி நேரத்துல சவுத் ஆஸ்திரேலியன் போலர்ஸும் நாங்களும் பண்ணுவோம், எங்களுக்கும் அந்த போலிங் பவர் இருக்குன்றதை காண்பிச்சு 4 பேர் அவுட் ஆக்கிட்டாங்க. 4 பேர்ல பாத்தீங்கன்னா நீங்க 22 ஓவர் கிட்ட ஆடி 4 பேர் அவுட் ஆக்குனாங்க அன்னைக்கு இப்ப முதல் நாள் பிளேல. அதுல வந்து நல்லா ஆடினது South Africa பாத்தீங்கன்னா பவுமா. அவர் நிறைய ரன் அடிக்கலன்னா கூட ஈவன் முதல் 30 பால் ஆடி ஒரு ரன்னே அடிக்கல. கடைசியில அவர் 36 ரன் அடிச்சார் அந்த இன்னிங்ஸ்ல. ரொம்ப நல்லா இருந்தது அவரோட டெக்னிக்கும் அதெல்லாம் பார்க்கும்போது. அந்த சூழ்நிலையில வந்து சர்வே ஆகிறதே கஷ்டமான சூழ்நிலையில அவர் ரொம்ப நல்லா விளையாடினாரு. பெரிய அந்த இன்னிங்ஸா அவர் வந்து அவங்களுக்கு ஒரு தெம்பு கொடுத்தது. ஓகே, இந்த ஃபைனல்ஸ்ல ஒரு நல்ல மொமெண்ட் அவங்களுக்கு பேட்டிங்கா இருக்கும்போது அதை வந்து கண்டினியூ பண்ணாங்க. அவங்களுக்கு சாதகமா முதல் 2 நாள் பாத்தீங்கன்னா நல்லா மேகமூட்ட சூழ்நிலை. கடைசி 2 நாள் நல்லா சூரியன் பளிச்சுன்னு அடிக்கிற மாதிரி இருந்த சூழ்நிலை இருக்கிறதுனால பேட்டருக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுதான் என்னோட முதல் கருத்தை சொல்றேன்.
ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நம்ம பற்றி இதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். கேமரா முன்னாடியும் பேசியிருக்கோம், கேமரா பின்னாடியும் பேசியிருக்கோம். இங்கிலாந்துலயோ ஆஸ்திரேலியாவிலோ உள்ளே போகும்போது முதல் டெஸ்ட் முதல் நாள்ன்றது வந்து ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனுக்கு மிக கடினமான ஒரு நேரம். அப்படி பார்க்கும்போது அந்த டாஸை பவுமா வின் பண்ணி ஆஸ்திரேலியா பேட் பண்ண வச்சது தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் டெசிஷன் அந்த மேட்ச். ஏன்னா நாலாவது இன்னிங்ஸில் பேட் விளையாடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது, விக்கெட் ஈஸி ஆகிடுது, அந்த கிராஸும் ட்ரை ஆகிடுது கொஞ்சம். அதனால் விக்கெட் கொஞ்சம் ஈஸியாக ஆனதுனால பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருந்தது. அது ஆஸ்திரேலியாவோட செகண்ட் இன்னிங்ஸ்லேயே last 3-4 batsman did very well. So அப்படி பார்க்கும்போது இந்த டாஸ் எவ்வளோ க்ரூஷியல் ஃபேக்டராக நீங்கள் பார்க்குறீங்க? பவுமா டாஸ் வின் பண்ணி ஆஸ்திரேலியா பேட் பண்ண வச்சாரு. Number one, that was most critical decision நான் பார்க்குறேன். உங்களுடைய கருத்து?
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி டாஸ் வின் பண்ணி பவுமா வந்து ஆஸ்திரேலியாவை ஆட வச்சதே ஒரு வெரி சொல்றது சர்ப்ரைசிங் டிசிஷன் தான் எல்லாருக்குமே, எக்ஸ்பர்ட்ஸுக்குலாம். ஏன்னா டாஸுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு அதிக எட்ஜ் இருக்கிற மாதிரி தான் நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க. ஆனால் களத்துல இருந்த பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது ரெண்டு பேருமே ஈக்குவலா இருந்து, பொதுவாக நான் முதல்ல சொன்ன மாதிரி பவுமாவோட கேப்டன்சி ரொம்ப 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 நல்லா இருந்தது 4 நாளுமே. அது வந்து ஒரு முக்கியமான காரணமா இருந்தது அவங்களோட வெற்றிக்கு. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வந்து போலர்ஸ், ரபாடாவோட போலிங் வந்து பாத்தீங்கன்னா 9 விக்கெட் இந்த டெஸ்ட் மேட்சஸ்ல. முதல் இன்னிங்ஸ் 5, செகண்ட் இன்னிங்ஸ் 4ன்றது அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா அவர் வந்து செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து அவருக்கு அவ்வளவான சூழ்நிலை இல்லை. ஃபர்ஸ்ட் ஒரு முதல் 20 ஓவர் கூட அந்த ஓவர் காஸ்ட் சூழ்நிலை இருந்திருக்கும். அதுக்கப்புறம் ஃபிளாட்டாக தான் இருந்தது. ஃபிளாட்டாக இருந்தாலும் தேர்ட் டே ரொம்ப நல்லா போட்டார் அவர். ஃபர்ஸ்ட் செஷன் ஒரு விக்கெட் எடுத்தார் ஏழேரா, ஒன்பதாவது விக்கெட். டைலண்டர் இந்த காலத்துல டைலண்டரே கிடையாது, எல்லாருமே நல்ல பேட்டர் தான். அவங்க பொசிஷன் தான், அவங்க நம்பர் 10 வர்றதுனால அவங்க பொசிஷன் தான், எல்லாருக்கும் நல்ல பேட்டிங் ஆட தெரியும் இன்னைக்கு மாடர்ன் கிரிக்கெட்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ரபாடோட பர்ஃபார்மன்ஸும் ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் நான் கருத்து வைக்கிறேன்.
ஓகே, ஸோ நீங்கள் நல்ல பாயிண்ட் எடுத்தீங்க. So I was going to go to that. So நீங்கள் பார்த்தீங்கன்னா ரபாடாவோட அந்த first spell before lunch was very critical. அதே மாதிரி அவருக்கு சப்போர்ட்டிங் பவுலர்ஸும் யான்சன் நல்லா போட்டார், கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா போட்டார். ப்ளஸ் அந்த கண்டிஷன்ஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆனதுனால ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆஸ்திரேலியாவை 150 140லேயே அவங்கள எடுத்துருக்கணும். பட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரன்ஸ் கொடுத்துட்டாங்க ஸ்மித்துக்கும் இவருக்கும். ஸோ அதனால் அந்த ஒரு 200 ஆட் ரன்ஸ் அடித்ததுனால ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்க மாதிரி இருந்தது. அப்புறம் கமின்ஸ் வந்து ரொம்ப நல்லா போட்டார். எப்படி நம்ம வந்து ரபாடா ரொம்ப நல்லா போட்டாரோ கமின்ஸ் வந்து ரொம்ப நல்லா போட்டு South Africa வை. பட் நீங்கள் சொன்ன ஒரு பாயிண்ட் எனக்கு பிடிச்சிருந்தது என்னன்னா, அந்த பவுமா வந்து ரன்னு நிறைய அடிக்கட்டாலும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே he was looking good, அவர் ஃபார்மில் இருக்க மாதிரி இருந்தது. பெடிங்ஹாமும் நல்லா ஆடினார். ஸோ அவர் ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே டீசெண்டாக ஆடினார். So it looks like a good future for the South African cricket in terms of batting. So நீங்கள் அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டு டீமில் ரபாடா நல்லா போலிங் போட்டார் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் ரெண்டுத்தையும். கமின்ஸ் ரொம்ப நல்லா போட்டார் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில். பட் இந்த கிரிக்கெட் ஓவராலாக இந்த மேட்ச் இந்த 3.5 நாள் பார்த்த போது சின்ஸ் இங்கிலாந்து கண்டிஷன்ஸில் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் சொன்ன மாதிரி ஏர்லேயும் ஸ்விங் ஆகும், சீமில் பிச்சானா சீம் மூமெண்ட்டும் இருக்குன்ற பட்சத்தில் ஆஸ்திரேலியாவும் South Africa ரெண்டு பேருமே ஒரு ஸ்பின்னரை வச்சு விளையாடினது ஒரு தவறான ஒரு ஸ்ட்ராட்டஜியா? ஏன்னா ஆஸ்திரேலியா நீங்கள் பார்த்தீங்கன்னா போலண்ட் வந்து விக்கெட் எடுத்துகிட்டே இருக்கார். இந்தியாவோட 21 விக்கெட் என்னமோ எடுத்தார் 4 மேட்ச்சில். அவரை ட்ராப் பண்ணியிருக்காங்க நேத்தன் லயனை வச்சுட்டு. அதே மாதிரி இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா Keshav Maharaj ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட் எடுத்தாரே தவிர அவருக்கு பதிலாக கார்பின் பாஷ்னு ஒருத்தர் நல்ல சீம் போலிங் ஆல்ரவுண்டர் இருந்தார், அவர் எடுத்துருக்கலாம். நீங்கள் இது என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ ஒரு டெஸ்ட் மேட்ச்னு இங்கிலாந்தில் போய் ஆடுற போது இப்போல்லாம் டெஸ்ட் மேட்சஸ் 4 நாள்லேயே முடியிற பட்சத்தில் அஞ்சாவது நாளுக்கு ஸ்பின்னர் யூஸ்ஃபுல்லாக இருப்பாருன்னு ஒரு ஸ்பின்னர் ஆடுறதுக்கு பதிலாக ஃபர்ஸ்ட் 3 நாளில் விக்கெட் எடுக்கக்கூடிய ஒரு சீம் போலிங் ஆல்ரவுண்டர் ஆடுறது தானே புத்திசாலித்தனம். நீங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜியில் தப்பு பண்ணிட்டாங்க ரெண்டு டீமும் நினைக்கிறீங்களா?
இல்ல, இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து தியரட்டிக்கலா பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப செய்ய வேண்டிய ஸ்ட்ராட்டஜியா இருக்கு. ஆனா ஃபீல்டுல வரும்போது பாத்தீங்கன்னா அவங்கள ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், எல்லா டீம்லயும் ஒரு ஸ்பின்னர் இருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்பின்னரா இருக்காங்க. அவரை ரீப்ளேஸ் பண்றதுக்கு வந்து ஒரு சீமிங் ஆல்ரவுண்டரா இருக்கும்போது அது வந்து ஒரு சான்ஸே தான் இருக்கு. ஏன்னா அவருக்கு ரோல் வந்து கரெக்டா கிரியேட் ஆக மாட்டேறது தெரியாது. நாலாவது போலரா இருப்பார் அவர் ப்ரிஃபரபிளி. அப்படி இருக்கும்போது ஒரு டீம் பேலன்ஸுக்கு மாத்தி அவர் ஒரு புதுமையான ஒரு பிளேயரை நாலாவது போலிங் ஆப்ஷனுக்காக ஒரு சீம் போலரை கொண்டு வந்து வைக்கிறது ஒரு தியரட்டிக்கலா கரெக்ட். பட் அவங்களுக்கு வந்து ஃபீல்டில் அது வந்து அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கல. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஈவன் இந்தியாவும் அதெல்லாம் நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க, அது அவங்களுக்கும் கிடைக்கல. நமக்கு வந்து இப்போ இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா மகாராஜ் வந்து ஒரு நிறைய கிரிக்கெட் ஆடிருக்காரு. அதே மாதிரி நேத்தன் லைனும் நிறைய கிரிக்கெட் ஆடிருக்காங்க. பட் அவங்க ரோல் குறையுது, அதுல ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இங்கிலாந்துல போகும்போது அவங்களுக்கு ரோல் குறையிறது. பட் ஸ்டில் அவங்க பெர்சிஸ்ட் பண்றதுக்கு காரணம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ், அந்த அவங்களோட இன்புட்ஸ், ஸோ மெனி திங்ஸ் இருக்கலாம் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை தவிர. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
இல்லை, இந்த மேட்ச் கான்டெக்ஸ்ட்ல நீங்க பார்த்தீங்கன்னா போலண்ட் ஆடிந்தாருன்னா அந்த மூணாவது நாள்லயே Boland is some kind of bowler will attack the stumps. Either ஸ்டம்ப்ல போடுவார், இல்லை ஃபோர்த் ஸ்டம்ப்ல போடுவார். Is a bowler that can take wickets any time. நீங்கள் அது நேத்தன் லைனை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டே கொஞ்சம் அப்படி டேர்ன் ஆகிற மாதிரி இருந்தது. ஆனால் நீங்கள் டேர்ன் பார்த்தா கூட ரொம்ப ஸ்லோ டேர்ன். ஒரு பால் வந்து you had enough time to play, நிறைய டைம் இருந்தது ஆடுறதுக்கு டேர்ன் ஆனாலும். அவரோட ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல ரொம்ப, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா நம்ம இந்த மேட்ச் முன்னாடியே பேசணும். நம்ம இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், இதை பற்றி பேசணும். Nathan Lyon ஆட வைக்கிறது இங்கிலாந்தில் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஏர்லி சம்மர், இன்னும் நிறைய நாள் இருக்கு அவங்க ஃபுல் சம்மர் வரதுக்கு. லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் சம்மரில் வேணால் ஸ்பின்னர்ஸ் வருவாங்க. பட் 3-4 நாளில் மேட்ச் முடியும் போது எனக்கு மகாராஜ் அண்ட் லயன் ரெண்டு பேரும் ஆடினது ஒரு தப்பான ஸ்ட்ராட்டஜின்னு தோணுது. பட் எனிவே நீங்கள் உங்கள் சொன்ன பாயிண்ட்டையும் நான் எடுத்துக்கிறேன். ஆனால் இந்த கேள்வியை நான் ஏன் இதை எடுத்து வைக்கிறேன்னா, இப்போ இந்த மேட்ச் முடிஞ்சு போச்சு, South Africa ஒரு மிக அற்புதமான வெற்றி அவங்களுக்கு. ஆனால் இப்போ நெக்ஸ்ட் வர சீரீஸ் வந்து இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து. இந்த மேட்சை பார்த்து இந்தியன் செலெக்ஷன் கமிட்டிக்கும் இந்தியன் செலக்டர்ஸ் ஆர் கோச்சுக்கு இதுக்கு ஏதாவது ஒரு பாடம் கற்றுருப்பாங்களா? ஒரு ஸ்பின்னர் ஆடணுமா, நிஜமாவே ஒரு ஸ்பின்னர் ஆடணுமான்ற ஒரு கேள்வி வருமா அப்படின்னு கேட்குறேன் நான்.
இல்ல, இது இந்தியன் மேனேஜ்மெண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா ஜடேஜாவோட பிளேஸ் தான் அது. லோன் ஸ்பின்னரா ஆடுறாரு, லோன் ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டரா ஆடுறாரு. பட் ஸ்பின்னருக்கு அவருக்கு ரோல் கம்மி தான் கண்டிப்பா. ஆனாலும் அவருக்கு இந்த சீரீஸ்ல காம்படிஷன் இருக்கு. நிதிஷ்குமார் ரெட்டி இருக்காரு, அது மாதிரி அந்த பாம்பே மீடியம் பேசர் இருக்காரு. ரெண்டு பேருமே ஆல்ரவுண்டர், மூணு ஆல்ரவுண்டர்ஸ்ல ஷர்துல் தாக்கூரும் இருக்காரு.
ஷர்துல் தாக்கூர், ஷர்துல் தாக்கூர்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஷர்துல் தாக்கூர் இருக்கு, மூணு பேர் இருக்கும்போது அவருக்கு காம்படிஷன் இருக்கு. ஆனால் எப்படி அவங்க டீம் மேனேஜ்மெண்ட் வந்து கௌதம் கம்பீர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாரும் திங்க் பண்ற மாதிரி அவர் திங்க் பண்றது இல்லை. நானும் ஒரு 1.5 வருஷமா பாக்குங்க, அவர் வேற வேற மாதிரி திங்க் பண்றாரு, டிசிஷன் அவர் இருக்கு. இப்ப அவர் சோலோ கிங் அங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் எப்படி நினைக்கிறான்றது கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும்னு என்னோட ஃபீலிங்கா இருக்கு. மோரோவர் வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பார். அவர் வந்து ஒன் டே கிரிக்கெட்ல இருக்கிற மாதிரி, ஒயிட் பால் கிரிக்கெட்ல இருக்கிற மாதிரி சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பார். டெஸ்ட் கிரிக்கெட்ல அப்படி பண்ண முடியாதுன்னு என்னோட தாழ்மையான கருத்து. ஏன்னா டெஸ்ட் கிரிக்கெட்ல ஒவ்வொரு மூவும் வந்து பேலன்ஸ் இம்பேலன்ஸ் ஆகிடும்.
ஸோ இப்போ நீங்க
ஸோ அது மாதிரி அது
ஸோ இப்போ இந்த WTC ஃபைனலில் பார்த்து Indian cricket selection committee might not make a big சேஞ்ச்னு சொல்கிறீங்க. அப்போ இந்த மேட்சுக்கு வந்தபோது இந்த குரூஷியல் எலிமெண்ட் முதல்ல சொன்ன மாதிரி பவுமாவோட டாஸ், அதுக்கப்புறம் ஆனால் இந்த இன்னொரு மிகப்பெரிய குரூஷியல் எலிமெண்ட் வந்து யாரும் எதிர்பார்க்காத விதமாக மார்க்ரம் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக பொறுப்போட விளையாடினார். பவுமா ஒரு ரெண்டு நல்லா விளையாடினாலும், அவருக்கு வந்து இன்ஜுரி இருந்தும் அவர் விளையாடினாலும், இன்னொரு பயங்கர சர்ப்ரைசிங் எலிமெண்ட்னு சொல்லலாம். மார்க்ரம் நார்மலி கொஞ்சம் விக்கெட்டை சும்மா ஈஸியாக கொடுத்துட்டு போயிடுவார். சில வாட்டி 50 60 ரன் அடிச்சுட்டு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு big century 126 something like that ஆடினது ஒரு பெரிய ஒரு plus point for South Africa நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து?
கண்டிப்பா மார்க்கமோட இன்னிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 136 ரன் அடிச்சிருக்காரு. 204 பால்ஸும் விளையாடி இருக்காரு, 14 பவுண்டரி. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது டாப் இந்த ஆர்டர் ஆடும்போது டெஃபினட்டா ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வந்து பயங்கர கான்ஃபிடன்ஸை பூஸ்ட் பண்ணும். அது தவிர அவரோட இன்னிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா முதல் இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா ஆறாவது பால் அவருக்கு காலே நகரல. ஏன்னா அன்னைக்கு இருக்க கண்டிஷன்ஸ் வேற. பட் ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆரம்பிக்கும் போது அவருக்கு கொஞ்சம் ஃபிளாட் ஆயிடுச்சு. நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், காரணம் இதுதான் உண்மை. ஃபிளாட் ஆனதால அவர் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ஒரு பவுண்டரியில அடிச்சாரு. ஸோ நல்லா இருந்தது. பட் அவர் த்ரோ பண்ணல விக்கெட்டை, மற்றவங்க பார்த்துப்பாங்கன்றதுல த்ரோ பண்ணாம ஃபுல்லா விளையாடினாரு. அது வந்து ரியலி ரியலி ரொம்ப நல்ல இன்னிங்ஸ் அவருக்கு. அவரோட கம்மிங் டேஸ்க்கும் அவர் இந்த இன்னிங்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல். ஏன்னா Australia is very top side இந்த international cricket, in line with India.
exactly.
So big performance leading to victory, that too ultimate test championship விக்டரின்றது big big achievement and big performance. And really congratulate Aiden Markram for his super super century.
And இன்னொன்று நீங்க சொன்னீங்கன்னா, இந்த ஆஸ்திரேலியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கான்றதை விட ஒரு நியூட்ரல் வென்யூன்னு விளையாடினாங்க. அந்த நியூட்ரல் வென்யூவே bowler friendly environment. It's not something dry விக்கெட்லயோ இல்லை ஒரு டல் விக்கெட்லயோ ஒரு ஸ்பைஸ் இல்லாத ஒரு விக்கெட்லேயே விளையாடல. ஏன்னா நல்ல ஒரு entertaining environment. Bowlers had their own set of advantage அந்த ஃபர்ஸ்ட் 2 டேஸ் நீங்கள் சொன்ன மாதிரி. ஸோ ஒரு நல்ல ஒரு கிரவுண்டில், ஒரு நல்ல ஒரு விக்கெட்டில், ஸ்போர்ட்டிவ் விக்கெட்டில் வின் பண்ணது South Africa ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான் நான் நினைக்கிறேன். எஸ்பெஷலி அவங்க இது வரைக்கும் ஒரு ஐசிசி ட்ராஃபி வின் பண்ணதில்லை. ஸோ நிஜமாவே நம்ம பவுமாவையும் அவங்களோட டீமையும் வாழ்த்துக்கிறோம். But future of South African cricket இதை வச்சு ஏதாவது முடிவு பண்ண முடியுமா? ஏன்னா டெஸ்ட் கிரிக்கெட்ல அவங்க நிறைய மேட்ச் விளையாடுறது இல்லை. இன்ஃபேக்ட் நெக்ஸ்ட் சீரிஸாக அவங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். நடுவில் ஒரு ஜிம்பாபே சீரிஸ் ஆட போறாங்க, அதுக்கப்புறம் ஆட போகிறது இல்லை. ஸோ டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு South Africa வுக்கு இது ஒரு புது தெம்பு கொடுக்குமா டெஸ்ட் கிரிக்கெட்ல? எப்படி நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த சைக்கிளில் அவங்க பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க நிறைய மேட்சஸ் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா போன சைக்கிள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு டெஸ்ட் மேட்ச் தான் விளையாடினாங்க, ஆறு சீரிஸ். இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாக விளையாடணும்னு ஏன்னா எஸ்பெஷலி ஹோம் சீரிஸ்ல நிறைய விளையாடலாம் அவங்க. அவங்க டூர் பண்ணாங்கன்னா ரெண்டா குறைச்சிக்கலாம், அது வந்து டாக்டிக்கல் ரீசனா இருக்கலாம். அவங்க ஹோம் சீரிஸ்ல இப்போ இதே இந்தியாவுக்கு போடும்போது ரெண்டு ரெண்டு தான் விளையாடினாங்க. அதுதான் சர்ப்ரைசிங்கா இருந்தது. கண்டிப்பா நாலு ஆடு இருக்கலாம் அல்லது அஞ்சு ஆடு இருக்கலாம். ஏன்னா ஃபுல் டெஸ்ட் சீரியஸ் அங்க இந்தியா போனா கண்டிப்பா கேலரி ஃபில் ஆகும். பட் அது என்னன்னு தெரியல. அது ரெண்டு பேரும் ரெண்டு போர்டு தான் டிசைட் பண்ண வேண்டியது, பைலேட்டரலாக டிசைட் பண்ண வேண்டிய ஒரு டிசிஷன். பட் கம்மிங் டேஸ்ல அவங்க அதிகமாக விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாத்தீங்கன்னா மற்ற மூணு கண்ட்ரிஸ் இந்த சைக்கிள்ல இங்கிலாந்து 22 டெஸ்ட் மேட்ச் ஆடிருக்காங்க, இந்தியாவும் ஆஸ்திரேலியா 19 டெஸ்ட் மேட்ச் விளையாடிருக்காங்க பாத்தீங்கன்னா. ஸோ இதுல வின் பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு ஃபைனல்ஸ்ல கொண்டு வருது, நல்லாவே எல்லாருக்கும் தெரியும். அது South Africa 8 வின் பண்ணிருக்காங்க. ஆனா இங்கிலாந்தும் ஆஸ்திரேலியாவும் அவங்க ஆடவே இல்லை சார். அது வந்து அவங்களுக்கு இந்த தருணத்துல நான் உங்களுக்கு ஒரு தப்பான பாயிண்டா சொல்ல, இதை நான் உண்மையை தான் எடுத்து வைக்கிறேன். அவங்க இங்கிலாந்தும் ஆஸ்திரேலியா சைக்கிள்ல ஆடலை.
அது புரியுது.
ஸோ அதனால அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான்.
ஆமா.
ஸோ பிளான் பண்ணியிருக்காங்கன்னு என்னோட ஃபீலிங்.
யா.
கம்மிங் டேஸ் நிறைய ஆடணும்னு என்னோட கோரிக்கை.
ஸோ யா, அதான் ஹோப்ஃபுல்லி இந்த விக்டரினால அவங்க ஆடுவாங்கன்னு நம்ம நம்புறோம். இப்போ நெக்ஸ்ட் வந்தோம்னா இந்த cricket, white ball cricket, red ball கிரிக்கெட்னு வரும்போது நம்ம நிறைய பேசியிருக்கோம், ஆஃப் the screen நிறைய பேசியிருக்கோம். டெஸ்ட் கிரிக்கெட் தான் ஒரு கிரிக்கெட்டோட கரெக்டான வடிவம். ஆர் அந்த ஒரு எஸ்பெஷலி இந்த மாதிரி ஒரு மேட்சஸ் நடக்கும்போது அந்த கைண்ட் ஆஃப் ஹெல்ப் போலர்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற wickets make the match most interesting. So test cricket தான் ஒரு நல்ல வடிவமான கிரிக்கெட்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
இல்ல, இது நானும் நீங்களும் ஃபீல் பண்றது இல்லை, எல்லாருமே ஃபீல் பண்ற. கிரிக்கெட் ஆடினவங்க, கிரிக்கெட் ஃபாலோ பண்றவங்க எல்லாருமே ultimate form of cricket is test cricket only. அதுல ஒரு எந்த கருத்தும் இருக்க முடியாது. ஏன்னா இதுக்கு சில நேரத்துல கொஞ்சம் தொய்யறதுக்கு காரணம் வந்து பீப்புள் சப்போர்ட் இல்லை, கேலரி சப்போர்ட் இல்லை. நான் டெஸ்ட் கிரிக்கெட் வந்து 5 நாளைக்கு நம்ம பிளான் பண்றோம். 4 நாள்ல முடியறதுன்றது வேற விஷயம். 5 நாளைக்கு பிளான் பண்றோம். நிறைய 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 இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. அதுக்கு வைக்கிறதுக்கு இன்னைக்கு ப்ராட்காஸ்ட் பண்றதுக்கோ அதுக்கெல்லாம் அதுக்கு நிறைய பெரிய ஒரு 100 பேருக்கு மேல இன்வால்வ் ஆவாங்க எனக்கு தெரிஞ்சு. ப்ராட்காஸ்டிங்கும் சரி, இதுல நிறைய சர்வீசஸ் இன்வால்வ் ஆகுது, எக்ஸ்பென்சஸும் அதிகமாகுது. அந்த பைலேட்டரலாக பார்க்கும்போது இன்சூரன்ஸ் அமௌண்ட், கேரண்டி அமௌண்ட் நிறைய இருக்கு. ஸோ இதெல்லாம் மீட் அவுட் ஆனாதான் வந்து டெஸ்ட் கிரிக்கெட் பைலேட்டரலாக நடத்த முடியும். அதுக்கு வந்து நிறைய ஸ்பான்சர்ஸும் கிடைக்கணும்னு என்னோட feeling. That is what I understand, because நிறைய நிறைய இந்த 9 டீம்லேயே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சைக்கிள் ஆடினவங்கள 3-4 டீம் வந்து போர்டு வந்து நிறைய ஹெல்த்தி கிடையாது, அவங்களால இதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில அவங்க அந்த போர்ட்ஸ்க்கு கம்மிங் டேஸ்ல ஸ்பான்சர்ஸும் கிடைச்சி அவங்க கிரிக்கெட்டை முன்னேற்றத்துக்கு, எஸ்பெஷலி South Africa வுக்கு நிறைய ஸ்பான்சர் கிடைச்சு அவங்க நிறைய ஆடுவாங்கன்னு பரிபூர்ணமா நம்புறேன்.
ஓகே, நன்றி சுகுமார். ஸோ கடைசியாக நம்ம சொல்ல விரும்புறது என்னன்னா, South Africa அணிக்கு நம்ம வாழ்த்துறோம். வரலாறு காணும் விக்டரி எதுன்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விக்டரி கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஆஸ்திரேலியன் டீமும் நல்லா ஃபைட் பண்ணாங்க. Pat Cummins எஸ்பெஷலி நல்லா போட்டார். ஸோ ஓவராலாக நம்ம South Africa டீமை வாழ்த்துறோம். நீங்களும் உங்களோட கடைசி கருத்து எதாக இருந்தால் சொல்லலாம் மிஸ்டர் சுகுமார்.
South Africa டீம் வாழ்த்துவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கேன். இப்போ அவங்களோட கிரிக்கெட் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த நாள் முதல் நாள் மூன்றரை நாள் அந்த இதில் அவங்க வந்து ஏழு டாஸுக்கு முன்னாடி அண்டர்டாக இருந்தாலும் அவங்க நல்லா பண்ணாங்க, நல்லா டெஃபினட்டாக நல்லா பண்ணாங்க. இது வந்து நம்ம மட்டும் இல்லை, நிறைய ஃபாரின் மீடியாஸ், பிரிட்டிஷ் மீடியாலுமே ரொம்ப கங்க்ராச்சுலேட் பண்ணாங்க. அதுவும் உபமாவுக்கு நிறைய வாழ்த்துக்களும் அவருக்கு நல்ல ரிவ்யூஸும் கிடைச்சிது. அது நம்ம நேர்லயே பார்த்தோம். அவங்க பிளேயர்ஸும் சரி, மற்ற பிளேயர்ஸுமே நாசர் ஹுசைன் அவங்க எல்லாமே வந்து நல்லாவே புகழ்ந்து தான் பண்ணாங்க. இப்போ நம்ம அந்த தினேஷ் கார்த்திக்கும் நல்லா ஹையர் தான் சொன்னார். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க நிறைய கிரிக்கெட், டெஸ்ட் கிரிக்கெட் ஆடுவாங்கன்றது நான் நம்பிக்கையோட அவங்கள வாழ்த்தி நிறைய இன்னும் நிறைய பல வெற்றிகளுக்கு கிடைக்கணுன்றதை வாழ்த்தி அவங்களை மனமார வாழ்த்துக்கிறேன்.
Thank you. இதே உங்களோட நிறைவு கருத்தாக எடுத்துக்கிறேன். Thank you very much viewers. இன்னொரு எபிசோடில் நம்ம உங்களை சந்திக்கிறோம். Thank you, bye.